இந்த பிரபஞ்சத்தில் மகர ராசியில் ஜனித்து இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். makararasi அப்படின்னாலே வந்த கஷ்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். புதுசாக கஷ்டம் வரவே வராது. ஏற்கனவே நீங்கள் எந்த விஷயத்தில் அடிபட்டீங்களோ அதே விஷயத்தில் மறுபடியும் மறுபடியும் அடிபட்டுக்கிட்டே இருப்பீங்க. நாம் எது செஞ்சாலும் அந்த காரியம் நல்ல விதமாக ஒரு 80% நமக்கு சாதகமாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் முடிவு அப்படின்றது நமக்கு எதிராக தான் இருக்கும். நாம் நினச்சபடி அந்த விஷயம் நடந்தே இருக்காது. நாம் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த செயல் நமக்கு சாதகமாகவே அமையாது. ஆரம்பிக்கும் போது வேணால் சாதகமாக இருக்கும், அதோட இறுதி அப்படின்றது நமக்கு கஷ்டத்தை மட்டுமே தான் கொடுக்கும். இது நாள் வரைக்கும் அப்படிதான் இருக்கு. ஏன் இந்த நிமிஷம் வரைக்குமே makararasiயில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எதுக்காக தான் பிறந்தோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மன வருத்தத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும் அன்பர்களே. makararasiயில் இருக்கக்கூடிய நீங்க எதை செய்யக்கூடாது அப்படின்னா, தயவு செய்து யாருக்கிட்டையுமே எந்த விதமான அன்பையுமே எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் அன்பை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது துரோகமும் வெறுப்பும் மட்டும்தான். நீங்கள் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு ஒரு மிகப்பெரிய நல்லது செஞ்சுருப்பீங்க. அந்த நல்லதால தான் அவருடைய வாழ்க்கையே இன்னைக்கு சுபிக்ஷமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த உதவிக்கான நன்றி கடனை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடியது துரோகம் மட்டும்தான். நீங்கள் என்ன செஞ்சாலுமே யாருமே உங்ககிட்ட நன்றி உணர்ச்சியோடு இருக்கவே மாட்டாங்க. உங்ககிட்ட இருந்து எவ்வளோ சுரண்ட முடியுமோ சுரண்டிப்பாங்க. உங்களை எவ்வளவு கடனாளியாக ஆக்கணுமோ ஆக்கிப்பாங்க. உங்களை கடனாளியாக ஆக்கிக்கிட்டு அவங்க வாழ்க்கையில் மேன்மேலும் உயர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் இருந்த இடத்துல இருந்து இன்னும் ஒரு 10 அடி கீழே தான் இறங்கி போயிருப்பீங்க அன்பர்களே. அதனால் வரக்கூடிய 4 மாதங்கள் சனி பகவானுடைய வக்ர பயிற்சி முடியும் வரை தயவு செய்து யாருக்கும் எந்த உதவியும் செய்யாதீங்க. நீங்கள் உதவி செஞ்சாலே அந்த இறுதியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது கெட்ட பெயர் தான். நீங்கள் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சாலும் யாருக்குமே அது பெருசாகவே தெரியாது. உங்களுக்கு வரக்கூடியது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயரை கொடுத்துருவாங்க. ஏன்னா அப்படி கொடுத்தாதான் மேற்கொண்டு நீங்கள் அந்த உதவிக்கான நன்றி கடனை அவங்கக்கிட்ட எதிர்பார்க்காம இருப்பீங்க இல்லையா? முக்கியமாக சொல்லப்போனால் உங்களுக்கு ரொம்ப பிடித்த உங்களுடைய நெருங்கிய நண்பரே உங்கள் முதுகுக்கு பின்னாடி உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படக்கூடியவராக தான் இருக்கார். உங்களுக்கு சாதகமாக இந்த பிரபஞ்சத்தில் யார் இருக்காங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு உயிர்கள் தான். ஒன்று உங்கள் தாய், இன்னொன்று உங்கள் தந்தை. இவங்க மட்டும்தான் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய உண்மையான சொந்தம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு கூட நீங்கள் முன்னேறது பிடிக்கவே பிடிக்காது அன்பர்களே. அவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் அவங்கள விட ஒரு படி கீழே தான் இருக்கணும். நீங்கள் அப்படி முன்னேறி வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் கண்ணு முன்னாடி வேணால் உங்களை பாராட்டி பேசுகிற மாதிரி இருக்குமே தவிர, நீங்கள் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் உங்கள் மேலே அவ்வளவு பொறாமையான பேச்சுக்கள் கண்டிப்பாக வந்தே தீரும். அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய வளர்ச்சியை தயவு செய்து வெளியே சொல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. 10 ரூபா கூட அதிகமாக கிடைக்கட்டுமே, உங்களுக்கு வருமானம் அப்படின்றது ஒரு 100 ரூபா கூட அதிகமாக கிடைக்கட்டுமே, தயவு செய்து அதை வெளியே சொல்லாதீங்க. சொல்லாமல் நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன், எனக்கு இவ்வளோ வருமானம் கிடைச்சிது அப்படின்னு வாயை திறந்து தயவு செய்து சொல்லாதீங்க நண்பர்களே. அப்படி நீங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர் முன்னாடி மௌனத்தை காத்து வாழ்ந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய வாழ்வில் முன்னேறுவதை யாருமே தடுக்க முடியாது. ஏன்னா யாருக்காவது தெரிஞ்சாதானே அவங்க உங்களுக்கு எதிராக சில விஷயங்களை பண்ணுவாங்க. தெரியல அப்படின்னா யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. அந்த தெய்வத்துக்கிட்ட நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் கஷ்டத்துல இருந்து நீங்கள் கொஞ்சம் மீண்டு வந்திருக்கீங்களா, அந்த தெய்வத்துக்கிட்ட நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த நேரத்தில் கிடைச்சிருச்சா, அந்த இறைவன் கிட்ட மன்றாடி நன்றி சொல்லுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் யாரை நம்பி சொல்றீங்களோ அவங்களே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாக வந்து நிற்பாங்க. தயவு செய்து அடுத்த 4 மாதங்களுக்கு யாரையுமே நம்பாதீங்க. யாரிடமும் எந்த விதமான அன்பையுமே எதிர்பார்க்காதீங்க அன்பர்களே. நீங்கள் அன்பை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா இறுதியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பட்ட கஷ்டத்தை பட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. போதும் ஐயா. அதாவது மகர ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் போதும். அதுலேயும் குறிப்பாக இல்லத்து அரசிகள், குடும்ப தலைவிகள், அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் வெளியவே சொல்ல முடியாது. அவங்களுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா தண்ணீருக்குள் அழுது கொண்டிருக்கின்ற மீனை போல தான் இது நாள் வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஏன்னா வெளியில யாருக்கிட்ட சொன்னாலும் கணவன் கிட்ட இருந்தும் ஒரு முறையான ஆதரவு கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய மாமனார் மாமியாரும் புரிஞ்சிக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க எங்கே தான் போய் சொல்லுவாங்க? யாருக்கிட்ட சொன்னாலும் அவங்களுக்கு சாதகமாக எந்த விதமான ஒரு பதிலுமே கிடைக்காது. ஆனால் அந்த தெய்வம் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் அமைதியாக இருந்தால் போதும். யாரையுமே நம்பாதீங்க. யாருக்கும் இனிமேலும் எந்த உதவியும் செய்யாதீங்க. நீங்கள் செஞ்ச உதவியெல்லாம் போதும், பட்ட கஷ்டமெல்லாம் போதும். இனிமேலும் மகர ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எந்த விதமான கஷ்டமுமே படக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய விருப்பமும் கூட. வரக்கூடிய 4 மாதங்கள், அதாவது நவம்பர் மாதத்துடைய 2வது வாரம் வரைக்கும், 15ஆம் தேதி வரைக்கும் எந்த விதமான கடனையும் யாருக்காகவும் வாங்கி கொடுக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான கடனை வேணால் வாங்கிக்கலாம், அடுத்தவங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்காதீங்க. நிச்சயமாக அந்த கடனையுமே நீங்கள் தான் சுமக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலை ஏற்பட்டே தீரும். ஏன்னா நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு துரோகத்தை மட்டும்தான் திருப்பி தருவாங்க. நம்பி நம்பி வெம்பி வெம்பி ஏமாந்தது எல்லாம் போதும். இனிமே மகர ராசிக்கு எந்த விதமான ஒரு ஏமாற்றமும் அப்படின்றது கிடையவே கிடையாது. makararasi தான் இருக்கக்கூடிய 12 ராசியிலேயே ரொம்ப ரொம்ப புத்திசாலியான ராசி அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை தட்டி கொண்டு செல்வது எது தெரியுமா? நீங்கள் அடுத்தவங்க மேலே வைக்கக்கூடிய பாசமும் அன்பும் தான். இந்த ரெண்டு விஷயத்தால தான் நீங்கள் இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. கொஞ்ச காலம் மனசை கல்லாக்கிக்கிட்டு நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்கள் வாழ்க்கை உண்டு, உங்கள் குடும்பம் உண்டுன்னு வாழ்ந்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது சுபிக்ஷமாக மாறியே தீரும் அன்பர்களே. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் நம்மளால் அதை பண்ணவே முடியாது. நம்ம போன ஜென்மத்தில் கர்ணனுடைய ராசியவே கொண்டிருப்போம் போல இருக்க. ஏன்னா யாரு வந்து எந்த உதவி கேட்டாலும் முதல்ல போய் செய்யக்கூடியது நம்மளாக தான் இருப்போம். கொஞ்ச காலத்துக்கு இல்லை அப்படின்ற மிகப்பெரிய ஒரு வார்த்தையை சொல்லி பழகுங்க. உங்களால் சொல்லவே முடியாது. இது வரைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சொல்லியே இருக்க மாட்டீங்க. என்னால் முடியாது, என்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் உங்களை ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கீங்க அப்படின்றது புரியும். இதுக்கு மேலேயும் உங்களை ஏமாற்ற முடியாது அப்படின்னு அவங்களும் உணர்வாங்க. அதையும் மீறி இல்லை உதவி பண்ணியே தான் ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா உண்மையாகவே நீங்கள் யாருக்கு உதவி செய்கிறீங்களோ அவங்க அந்த உதவியை பெறக்கூடிய அளவிற்கு தகுதி உடையவர்களா அப்படின்றத தயவு செய்து சுதாரிச்சுட்டு அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. நீங்கள் இந்த உலகத்தில் யாரை ரொம்ப நம்புறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு வராங்க. மிகப்பெரிய துரோகத்தையும் அவங்க தான் உங்களுக்கு பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலையில நாம் இனிமேலும் ஏமாறாம இருக்கிறது தான் நமக்கு நல்லது அன்பர்களே. makararasiயில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுமே ஜெயிக்க பிறந்தவர்கள். makararasi அப்படின்னாலே வெற்றிக்குரிய ராசி தான். இனிமே உங்களுக்கு வாழ்க்கையில கஷ்டமே கிடையாது. நடந்து கொண்டிருக்கின்ற 2024ஆம் குரோதி ஆண்டு அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. ஆனாலும் பல கஷ்டங்களை நீங்கள் எதிர்நோக்கி போய்கிட்டு தான் இருக்கீங்க. அது எல்லாமே சரியாகிடும். உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டீர்கள் ஆனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். நீங்கள் உங்களுடைய குணத்தை மாற்றிக்கொண்டீர்கள் ஆனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பமே ஏற்படும். உங்களுக்கு நாளும் நடக்கணும், அந்த நாளும் நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு நானும் என் சார்பாக பிரார்த்தனையை என்னுடைய சரவண பவனிடம் வைக்கிறேன். நிச்சயமாக சரவண பவனின் வேலே உங்களுக்கு பக்க பலமாக தக்க பலமாக வந்து நிற்கும் அன்பர்களே. ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். makararasiயை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.